திமுகவை மகளிர் உரிமை தொகை திட்டம் மூழ்கடிக்கும் என கடிந்துரைத்துள்ள ஆர் பி உதயகுமார், தமிழக மண்ணை காப்பாற்ற முடியவில்லை என்றால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆட்சி அதிகாரம் எதற்கு என வினா தொடுத்துள்ளார்.
புதிதாக தமிழ் மொழி காக்க, தமிழ் மண் காக்க, தமிழ் இனம் காக்க ஒன்றிணைவோம் வாருங்கள் என்று அவர் எடுத்து சொல்லியிருப்பதை நம்பத்தான் ஒருவரும் இந்த தமிழ்நாட்டில் இல்லையே என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அரசாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டின் மண்ணை காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால் ஆட்சி அதிகாரம் ஸ்டாலின் அவர்களுக்கு எதற்கு? இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. நீங்கள் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நம்மளை கரையேற்றி விடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். உங்களை மூழ்கடிக்க போவதே இந்த மகளிர் உரிமை தொகை தான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அனைவருக்கும் என்று சொன்னீர்கள். இப்போது ஆட்சி முடிகிற கடைசியிலே நாங்கள் நிபந்தனைகள் எல்லாம் தளர்த்துகிறோம். அப்படியானால் உங்களுடைய உண்மை நோக்கம் என்ன? மக்களை ஏமாற்றுவதா, மக்களுக்கு சேவை செய்வதா? ஒரே கேள்வி. மக்களை சேவை செய்வதற்காக பொது வாழ்க்கையில இருக்கிறீர்களா, அல்லது மக்களை ஏமாற்றுவதற்காக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அந்த நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் இன்றைய தமிழ்நாட்டு மக்களின் கேள்வி.